Hey guys, welcome to Mol's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் thakkalithokku எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த thakkalithokku சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சைடிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு கப் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டால் ரொம்ப பேஸ்ட் ஆகிடும். அதனால் இந்த வெஜிடபிள் சாப்பரில் சாப் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கும் இந்த சாப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியே ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துக்கலாம். எல்லா தக்காளியையும் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் அடித்து எடுத்துக்கலாம். எதுக்கு இந்த மாதிரி அரைக்கிறோம் அப்படின்னா சின்ன சின்னதாக இருந்தால் சீக்கிரமாக வதங்கிடும். பெரிய பெரிய பீஸாக இருக்கும்போது நமக்கு லேட் ஆகும் வதங்குறதுக்கு. இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் எட்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். சாப் பண்ணி வச்சுருக்க எல்லா பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப காரமாக வேணும் அப்படின்னா இன்னொரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தக்காளியிலேருந்தே தண்ணி வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க புளியை வந்து சேர்த்துக்கலாம்.
புளி சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம ஊற்றின எல்லா எண்ணெயுமே இந்த மாதிரி மேலே பிரிஞ்சு வந்திருக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆனால் மூடியே வச்சுருக்கக்கூடாது. இடையில நம்ம இதை திறந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். சிம்மில் தான் வச்சுருக்கணும். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன், அதனால் எனக்கு ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது. நீங்கள் நார்மல் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please like, share and subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you.